Juzzi, spark the happiness. Quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
ஜென்ம ராசி ரிஷப ராசி பலன்கள். கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு. அப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது, ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது சரராசி, ஸ்திர ராசி, எதுவுமே ஸ்டாண்டர்டாக செய்யக்கூடியவர்கள் ஸ்திர ராசி. இந்த ரிஷபராசிக்கு அதிதேவதை அத கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் மகாவிஷ்ணு. ஸோ எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய ஜென்ம ராசி எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய ஜென்ம ராசிப்படி நான் என்னென்னலாம் பண்ணலாம், இதெல்லாம் எனக்கு நல்லது கெட்டது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான நிலையான மனநிலை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். பிறரை நம்பும் சுபாவம், அதனாலேயே பாதி போயிடுச்சுங்க. பிறரை நம்பும் சுபாவம் ஏமாத்திட்டாங்க பாதி பேர். உண்டா இல்லையா உங்களுக்கு தெரியுமா? ஏமாத்திட்டாங்க தானே, ஏமாத்திட்டாங்க. ஏன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள்லாம் வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க சில விஷயத்தில். ஏன்னா நம்பும் சுபாவம் அவங்களுக்கு உண்டு. ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு இன்னைக்கு கஷ்டப்படுறது யாருன்னு கேட்டால் ரிஷபராசி தான். போனா போதுன்னு செய்ய போய் அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தது அவனுக்கு ஏண்டா இறக்கப்பட்டது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இறக்கப்பட்டது ஒரு குத்தமா அந்த மாதிரி ஆகிப்போச்சு அவங்க நிலைமை. துரோகத்தை கண்டால் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டார்கள். நீ எதிரியை கூட மன்னிச்சிருவான், துரோகத்தை மன்னிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு யோகம் உண்டு. அதே போல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தேடக்கூடிய, நமக்கு ஸ்திரமான சொத்து இருக்கணும், ஸ்திரமான சில விஷயங்கள் இருக்கணும், அதுக்குன்னு பணம் சம்பாதிக்கக்கூடிய சில குணங்கள்லாம் உண்டு அவங்களுக்கு. பணம் சம்பாதிக்கணும், சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து தலைமை பொறுப்பு எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசி தலைமை பொறுப்பு. நான் என்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைடா, நான் எப்படி செய்கிறேன் பாரு அப்படின்னு. நீ என்னடா பண்ண, நான் என்கிட்ட அந்த பொறுப்பை கூட நான் எப்படி அந்த இடத்துல இருந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அந்த ஜென்மராசி அந்த ரிஷபராசிக்குரியவர்களுக்கு அந்த யோகம் வந்து உண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல், திருமண வாழ்க்கை, இவங்களுக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு உறுதியான காதலாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்களா உண்மையான காதல் சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வந்து உண்மையான காதலாக இருக்கக்கூடியதாக இருப்பார்கள். பொய் சொல்ல மாட்டாங்க கூடியமான வரையில். அதே போல் ஆனால் சில உடனே ஸ்டார்டிங்கில் லவ் வளர்ந்துரும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக தான் வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு வந்து சில வாங்குறது, சொல்கிறது, வீட்டில் சொல்கிறது, பேசுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் பொறுமையும் இருக்கும் சில பேருக்கு.
ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு, அதே போல் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கு. இதில் இந்த ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி குடும்ப வாழ்க்கைக்கு அப்படின்னும் போது எதிரும் புதிருமா தான் இருக்கும். சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு பிடிவாதமாகவே இருப்பாங்க. ஈகோ ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட நான் என்ன பேசுறது, அவங்ககிட்ட நான் என்ன பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கெடுதலான விஷயமும் நடக்கும், பிரியக்கூடிய சூழ்நிலையும் வரும். கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு எதுக்கும்போது சாதாரணமாக பணம் சேர்க்கும் ராசி இது. சிக்கனமான பழக்கம் உண்டு. சில பேர் சிக்கனமான பழக்கம் உண்டு சில அந்த ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன் வேலையை கரெக்டாக செஞ்சுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் மீண்டும் மீண்டும் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வரும், செலவு அதிகமாக இருக்கும். சாணியர்னா முடஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 50 ரூபா செலவு வரும். கையை விட்டு 40 ரூபா போகும். என்னடா இது பணம் வருது எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. ஏன்னா இவர்களுக்கு நம்பிக்கை அதிகம், நம்மளால் எதையும் சாதிக்க முடியுங்கிற அந்த will power உண்டு, அந்த வைராக்கியம் உண்டு. வேலையில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக்ஸு, கலை தொழில், உணவு தொழில் இதெல்லாம் பெண்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். இந்த அதே போல் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை தொழில், வாஸ்து சம்பந்தமானது. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையிலெல்லாம் இந்த ரிஷபராசி நல்ல லெவலில் வருவாங்க. அதே போல் தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்கள்லாம் நல்லா இருப்பாங்க. என்ன சிடு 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 சிடுன்னு கோபம் வரும், பட்டு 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 பட்டுன்னு கோவம் வரும். கோவம் வராமல் இருந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லது. ஆனாலும் நம்ம என்ன சொல்கிறோம், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சொல்கிறோம். நம்ம அப்படி தான் சொல்லிக்கிறோம், வேறு வழி இல்லை, அப்படி தான் சொல்லிக்கணும். அதே போல் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா நில சொத்து, கட்டிடம் இந்த மாதிரியான வேலைகள்லாம் இப்போ நிலம் சொத்துன்னு இந்த ரியல் எஸ்டேட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த இன்ஜினியரிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் சில பேருக்கு வேலை மாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு வரதாகவும் இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதங்கள் சொல்லும்போது தாயுடைய ஆசீர்வாதம் அதிகமாகவே இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்ன நான் சொல்றது புரியுறது? தாயுடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும். மாதா பிதா அப்படின்னு கூட சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிற மாதிரி அந்த அவங்களோட இது உண்டு. அதே போல் உறவுகளில் பொறாமை இருக்கும், கண்டிப்பாக உண்டுங்க. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு உறவுகளில் இப்போ என்னடா இவன் இப்போ தான் நம்ம பார்த்தோம், அதுக்குள்ளேயும் இவன் பணம், நம்ம ஒரு பைக் வாங்கிடக்கூடாது, நம்ம ஒரு கார் வாங்கிடக்கூடாது, நம்ம ஒரு நல்ல நகை போட்டுறக்கூடாது, நம்ம ஒரு நல்ல சட்டை போட்டுறக்கூடாது. உறவுக்காரனுக்கு அது ஆகாது. உறவுக்காரனுக்கு பொறாமைப்படுவான், அவனுக்கு நெஞ்செரிச்சல் வயித்தெரிச்சலாக இருக்கும். என்னடா இது, இவன் என்னடா இப்படி பண்ணுறான், அப்படியே அப்பா அப்படியே அவனு தாங்க முடியாது, அவனுக்கு அப்படியே உடம்பெல்லாம் எரியும் அவனுக்கு. இந்த ரிஷபராசி நல்லா இருந்துடக்கூடாது சில பேருக்கு. ஆனால் நீ என்ன பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் உண்டு. அதே போல் குழந்தைகள் மீது பெரும் பாசம், குழந்தைகள் மேலெல்லாம் நல்லா பெரும் பாசமாக இருப்பாங்க. சற்று குடும்பம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு பெரிய குடும்பமாக அமையும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பம்னா 4 பேர் 5 பேர் 6 பேர் கூட்டு குடும்பமாக, சில பேர் பெரிய குடும்பமாக அமையும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறிய குடும்பமாக இருக்கும், ஒற்றுமையாக இருப்பார்கள்.
உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம்னா இந்த பல்வலி, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள், குடல் கோளாறு, அதே போல் வந்து தாது பிரச்சனை, இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சம்பந்தமானது, சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு, ஜென்மராசி ரிஷபராசிக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையுடன் படிக்கக்கூடியவர், மாணவ மாணவிகள் தன்னம்பிக்கையுடன் படிக்கக்கூடியவர்கள். படிப்பில் சோம்பல் வந்தாலும் நினைத்ததை முடிக்கும் தன்னலம் உண்டு. ஸோ நம்ம எப்படியா ஒரு விஷயம் இருந்தால் நம்ம நல்லா படிச்சிடணும் அப்படிங்கிறது. கலை சார்ந்த பாடப்பிரிவுகள் இவங்களுக்கு நிறைய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். படிப்பில் மாணவர்கள் மாணவிகள் நிறைய கவனம் செலுத்தணும், நல்லா படிக்கணும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, நல்லா படித்தாதான் இன்றைய மாணவர்கள் நீங்கள் அடுத்து வரக்கூடிய 20 வருஷம் 30 வருஷம் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் செட்டில் டவுன் பண்ண முடியும். இப்போ நீங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் வேற ஒரு சில விஷயங்களை உங்களுடைய மன நாட்டம் போச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறிவிடும். ஸோ அதனால் அதுவும் முக்கியமாக மருத்துவ படிப்பு படிப்பவர்கள் ரொம்ப கவனமாக படிங்க. அடுத்ததாக இந்த ஆர்கிடெக்சர், ஃபேஷன் டெக்னாலஜி, கலைத்துறையில் இருப்பவர்கள்லாம் அதாவது நம்ம ஒரு வேலை நம்ம பண்ணுறோம் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உள்வாங்கி படிக்கிறதுங்கிறது ஒன்று, அர்த்தம் தெரிந்து அதை படித்து சில விஷயங்கள் நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணினீங்கன்னா சரியாக இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு, உறவுகளின் பிரிவு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் உங்களுக்கு பொருளை நிறைய இழந்தாச்சு, உறவுகளின் பிரிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. இப்பிறவியில் நிலையான வாழ்க்கையை நாடுகிறீர்கள், உண்மையா இல்லையா? இதுதான் உங்களுக்கு இப்பிறவியில் நிலையான வாழ்க்கையை நீங்கள் தேடின்னு இருக்கீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அது கேள்விக்குறியாக இருக்குது, நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில் சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. அதே போல் அம்பாளுக்கு வளையல் வாங்கி சாத்துங்க உங்கள் கையினால். டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பைரவர் வழிபாடு பண்ணுங்க, திருவானைக்கோவில் காவல் சொல்லுவாங்க அகிலாண்டேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 6, அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்தோம்னா வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு சொன்னோம்னா வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக அமையும். ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா. மனசுல நிறைய பாராயணம் பண்ணுங்க. நவகிரகங்களை மனசுல நினைத்து ஓம், நீங்க நவகிரகம் சுத்தி வரும்போது கூட சொல்லுங்க ஓம் சுக்ராய நமஹா ஓம். ஏன்னா உங்க ஜென்ம ராசியுடைய விஷயம் அது. ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹான்னு பிரதட்சணம் பண்ணுங்க. வாழ்க்கையில சக்சஸ் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.